போட்டித் தேர்வுக்குரிய கணித பகுதியில் முழுமையான மதிப்பெண்கள் வாங்குவது எப்படி, கணிதம் தொடர்பான வினாக்களுக்கு பேனா பேப்பர் இல்லாமல் விரைவாக மனதிலேயே விடை காண்பது எப்படி, நீங்க கணிதத்தில் ஜீரோ லெவலிலிருந்து ஹீரோ லெவலுக்கு மாறுவது முடியும், அது எப்படி, எப்படிப்பட்ட கடினமான வினாக்கள் கேட்டாலும் எளிமையாக விரைவாக விடை கண்டுபிடிப்பது எப்படி, இந்த மாதிரி பல்வேறு எப்படி என்ற கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தரக்கூடிய வகையில் கணிதம் தொடர்பாக அனைத்து வீடியோக்களும் நம்முடைய சேனலில் போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். அவற்றை பார்த்து நீங்களும் ஜீரோ லெவலில் இருந்து ஹீரோ லெவலுக்கு மாறி போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரியாக மாறுவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Riya academy. இந்த வீடியோ பதிவில் தனிவட்டி அப்படின்னா என்ன, அதற்குரிய ஃபார்முலா என்ன, அந்த ஃபார்முலாவில் இடம்பெற்ற டேர்ம்ஸுக்கு என்னென்ன அர்த்தம், வினாக்களுக்கு ஏற்றவாறு ஃபார்முலாவை எப்படி மாற்றணும் ஆகியன குறித்து பார்க்க இருக்கோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலோட நோக்கமே கணிதத்தை பற்றிய அடிப்படையே தெரியாது சார் எனக்கு அப்படின்ற லெவலில் இருக்கிறவங்களும் எளிமையாக கணிதத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக எப்படிப்பட்ட வினாக்களுக்கும் அவர்களையும் விடையளிக்க வைக்க வேண்டும் என்பதுதான். இந்த வீடியோல சொல்லக்கூடிய தகவல்களில் சார் இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு தேவையற்ற பகுதியை ஸ்கிப் பண்ணிட்டு தேவையானதை மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நான் அடிப்படையிலிருந்து சொல்லித்தர போறேன். தனி வட்டி ஆங்கிலத்தில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம். முதல்ல வட்டினா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நாம ஒருத்தர்கிட்ட ஒரு தொகையை வந்து குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு வாங்குறோம்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த தொகையை கொடுத்தவர் என்ன சொல்லுவார்னா, நான் உங்களுக்கு இந்த தொகையை தர்றேன், இந்த தொகையை குறிப்பிட்ட காலகட்டத்தில் எனக்கு நீங்க திருப்பி தரணும், அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி நாம வாங்கின தொகையை திருப்பி கொடுக்கிற வரைக்கும் அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தொகை தான் வட்டி. இதை வந்து தனி வட்டி அப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்போ இதை வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டோடு பார்ப்போம், உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக நாம ஒருத்தர்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஐயாயிரம் ரூபாயை நீங்க பன்னிரெண்டு மாதங்கள்ல எனக்கு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? சொல்லிட்டு கூடவே இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் வீதம் எனக்கு மாதம் மாதம் வட்டி தரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மாதம் எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாயில எத்தனை நூறு இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ நமக்கு தெரியும் ஐயாயிரம் வகுத்தல் நூறு. இப்போ வகுத்தலை பொறுத்தளவு வந்து மேலையும் கீழையும் ஒரே மாதிரி இருந்தா நம்ம வந்து அந்த எண்களை அடித்து போடலாம். சரியா? அப்போ மேல இந்த கீழே உள்ள அந்த ஜீரோக்கு மேல ஒரு ஜீரோ அடியாயிருமா? அதே மாதிரி இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடியாயிருமா? மீதம் எவ்வளவு இருக்கு? மீதம் ஐம்பது. சரிங்களா? இந்த அப்போனா ஐயாயிரம் ரூபாயில எத்தனை ஐம்பது இருக்கு? ஐம்பது. சரி, ஐயாயிரம் ரூபாயில எத்தனை நூறு இருக்கு? ஐம்பது நூறு உள்ளது. சரிங்களா? அவர் என்ன சொல்றாரு? எனக்கு நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் வீதம் வட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நூறு ரூபாய்க்கு மாதம் ஒரு ரூபானா அப்ப ஐம்பது நூறு இருக்கா? அப்ப ஐம்பது இன்ட்டு ஒன்னு is equal to ஐம்பது. இதுதான் நம்ம வந்து மாதம் மாதம் அவருக்கு செலுத்தக்கூடிய வட்டி தொகை. சரிங்களா? அப்போ அடுத்து பாருங்க, ஒரு மாதத்திற்கு நாம வந்து அவருக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா பன்னிரெண்டு மாதத்துக்கு கொடுக்கணும்ல அவருக்கு வட்டி. அப்போ ஒரு மாதத்துக்கு ஐம்பது வீதம் பன்னிரெண்டு மாதங்களுக்கு பன்னிரெண்டு இன்ட்டு ஐம்பது அறநூறு. அதாவது நமக்கு வட்டியா கொடுக்கக்கூடிய மொத்த தொகை எவ்வளவு? அறநூறு ரூபாய் கொடுக்கணும். சரியாப்பா? அடுத்து அப்படின்னா நம்ம வந்து மொத்தமாக அவருக்கு அந்த பன்னிரெண்டு மாத முடிவுல எவ்வளவு தொகை கொடுத்துருப்போம் அப்படின்னு பாருங்க. ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்துருப்போம். அது எப்படி சார் ஐயாயிரத்தி அறுநூறு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வாங்கின தொகை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய். சரிங்களா? அவருக்கு நான் வட்டியா செலுத்திய தொகை வந்து ஒரு அறுநூறு ரூபாய். ஆக மொத்தம் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கணிதத்தின் அடிப்படையில வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கணிதத்தின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா ஆஹ் அந்த ஐயாயிரத்தி அறுநூறு வந்து ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது அமௌண்ட்டுன்னு சொல்லலாம். தமிழ்ல வந்து மொத்த தொகை. அதே மாதிரி இந்த ஐயாயிரம் ரூபாயை வந்து பிரின்சிபல், அதாவது பி சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து அசல். சரிங்களா? இந்த அறுநூறு ரூபாயை வந்து இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல வந்து வட்டி. சரிங்களா? இப்போ இந்த மொத்த தொகை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A is sorry A is equal to P plus I, அதாவது amount is equal to principal plus interest. தமிழ்ல சொல்ல போனா மொத்த தொகை is equal to அசல் பிளஸ் வட்டி. சரிங்களாப்பா? இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் நம்புறேன். அடுத்து நம்ம தனி வட்டி கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா குறித்து முழுமையாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு தனி வட்டி குறித்த அடிப்படை சொல்ல அடிப்படையை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது முடிந்ததுக்கு அப்புறமா அடுத்த வீடியோ பதிவுல தான் நம்ம வந்து கணக்கு வந்து போடுவதற்கு ஆரம்பிப்போம். சரிங்களா? இதை வந்து தெளிவா நீங்க பார்த்தீங்கன்னா தான் அடுத்து நீங்க வந்து சம்ஸ் போடும் பொழுது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சரிங்களா? ஓகே.
தனி வட்டி, தனி வட்டிக்கான ஃபார்முலா பாருங்க. S I is equal to P N R by hundred. இதுல எஸ்ஐ அப்படின்னா என்ன அப்படின்னா Simple interest. சரிங்களா? தமிழ்ல வந்து இதுக்கு வந்து தனி வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பி, பி அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட், இதுக்கு வந்து தமிழ்ல வந்து அசல் தொகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து என், என் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்பர் ஆஃப் டைம், அதாவது தமிழ்ல வந்து காலம். அடுத்து ஆர் என்பது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது தமிழ்ல வட்டி வீதம் சொல்லுவாங்க. இப்போ இந்த நாலு டேர்ம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாலும் வந்து ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த நாலுல பாருங்க, நாலுல வந்து இந்த மூணு இருக்கு பாருங்க. இந்த மூணு கொடுத்துட்டு அவங்க Simple interest கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். சரிங்களா? சில நேரங்கள்ல இந்த Simple interest கொடுத்துருவாங்க, மீ இந்த மூணு டேர்ம் இருக்கு பார்த்தீங்களா, இது மூணுல ஏதாவது ரெண்டு கொடுத்துருவாங்க, மீதமுள்ள ஒண்ணு கேட்பாங்க. அப் அப்பேற்பட்ட சமயங்கள்ல நம்ம வந்து என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும் என்பதை பார்ப்போம். அதாவது ஆஹ் தனி வட்டியும் காலமும் வட்டி வீதமும் கொடுத்துட்டு அசல் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன ஃபார்முலா என்னன்னா P is equal to I into hundred by N R. அதே இது தனி வட்டி கொடுத்துட்டு கூடவே வந்து அசலும் வட்டி வீதமும் கொடுத்து என் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா வந்து I into hundred by P R. அடுத்து தனி வட்டி, அசல், காலம் இது மூணும் கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா வந்து R is equal to I into hundred by P N என்பது. சரிங்களா? இந்த மூணு ஃபார்முலாவுமே வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா S I is equal to P N R by hundred formula இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபார்முலால இருந்து கொண்டு வரப்பட்டதான் இந்த மூணு ஃபார்முலா. சரி வாங்க, இந்த மூணு ஃபார்முலா வந்து எப்படி நம்ம வந்து கொண்டு வந்தோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ I is equal to P N R by hundred இருக்கா, இதை நம்ம வந்து P N R by hundred is equal to ஐன்னு மாற்றி எழுதிக்கலாம். அதாவது இதை வந்து அந்த பக்கம் கொண்டு போயிட்டு அதை இந்த பக்கம் மாற்றி எழுதிக்கலாம். அது எப்படி அப்படின்னா அதுக்கு வந்து கணிதத்துல ஒரு விதி இருக்கு. என்ன அப்படின்னா L H S is equal to R H S, left hand side is equal to right hand side. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா இடதுகை பக்கமும் வலதுகை பக்கமும் சமம் என்பதுதான் இதுக்கு அர்த்தம். சரிங்களா? எடுத்துக்காட்டா பாருங்க, இந்த ஐந்து பிளஸ் மூணு is equal to எட்டுன்னு இருக்கா, இதை நம்ம எட்டு is equal to அஞ்சு பிளஸ் மூணு எழுதிக்கலாமா? சரிங்களா? இது அப்படியே அந்த பக்கம் கொண்டு போறோம், இந்த பக்கம் கொண்டு போறோம். ஆனா அந்த அதுக்கான பொருள் மாறுதா? பொருள் மாறல. இதன் அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த I is equal to P N R by hundred என்பதை P N R by hundred is equal to ஐன்னு மாத்தி எழுதிக்கிறோம். சரிங்களா? அடுத்த ஸ்டெப் பாருங்க, இப்போ இந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து நம்ம இந்த ஹண்ட்ரடை வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். அப்போ என்ன ஆகுது, P N R is equal to I into hundred மாதிரி தான். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இதுக்கு ஒரு நாலு விதிகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கம் வந்து கூட்டல்ல உள்ளது, வலது பக்கம் செல்லும் பொழுது அது வந்து மைனஸாக மாறும், அதாவது கழித்தலாக மாறும். இதே இது கழித்தலாக இருந்தால் அது கூட்டலாக மாறும். இப்ப இடது பக்கம் வந்து பெருக்கலாக இருந்தால் வலது பக்கம் செல்லும் பொழுது அது வகுத்தலாக மாறும். வகுத்தலாக இருந்தால் இடது பக்கம் வலது பக்கம் செல்லும் பொழுது அது பெருக்கலாக மாறும். சரிங்களா? இந்த அடிப்படையில தான் இந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் என்பதுல இந்த வகுத்தல் உள்ள ஹண்ட்ரட் ஆனது இங்க வந்து பெருக்கலாக மாறுது. அப்ப அடுத்து என்ன வருது step, P N R is equal to I into hundred நம்ம வந்து எழுதிக்கிறோமா. இப்போ அடுத்து பாருங்க, இந்த ஸ்டெப்ல இருந்து நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னா, P is equal to I into hundred by N R எழுதிக்கிறோமா. இதுல எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த பிஎன்ஆர் இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி எழுதிக்கலாம்னா பி இன்ட்டு என் இன்ட்டு ஆர்னு எழுதலாமா. இப்போ இந்த பெருக்கல் இருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம மறைமுகமா வச்சுதான் நம்ம வந்து இந்த பிஎன்ஆர்ன்றது நம்ம வந்து எழுதிக்கிறோம். அப்போ இங்க என்ஆர்ன்றது எப்படி இருக்கு, பெருக்கல் இருக்கு. இப்போ பெருக்கல்ல உள்ளது இந்த பக்கம் உள்ளது, இந்த பக்கம் வந்தா எப்படி மாறும், வகுத்தலாக மாறிவிடும். சரிங்களாப்பா? அப்போ கடைசியா நமக்கு என்ன கிடைக்குது, P N sorry P is equal to I into hundred by N R கிடைக்குதா. இதே மாதிரி தான் எண்ணுக்கும் ஆருக்கும் ஃபார்முலா எழுதணும். சரிங்களா? அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவுல தனி வட்டினா என்ன, தனி வட்டிக்குரிய ஃபார்முலா என்ன, அந்த ஃபார்முலால இருந்து அசல், காலம், வட்டி வீதம் ஆகியவற்றிற்கு ஃபார்முலா எப்படி உருவாக்குறது ஆகியவை குறித்த விவரங்களை பார்த்தோம். இதன் மூலமாக தனி வட்டி தொடர்பான அடிப்படையான தகவல்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைத்திருக்கும் நம்புறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் தனி வட்டி தொடர்பான எளிமையான கணக்குகள் முதல் கடினமான கணக்குகள் வரை எப்படிலாம் தீர்வு காணலாம் அப்படின்றத குறித்து பார்ப்போம். உங்களுக்கு கணிதத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம போட்டு விடை காணலாம் என்பதையும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பேப்பர் பேனா இல்லாமல் மைண்ட்லேயே எப்படி சால்வ் பண்ணலாம், நமக்கு டைம் சேவ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளையும் சொல்லுவேன். எப்படிப்பட்ட கடினமான வினாக்களாக இருந்தாலும் அதை எளிமையாகவும் விரைவாகவும் எப்படி நம்ம வந்து விடை காண்பது என்பதை நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கணிதமே எனக்கு வராது சார் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்களா? பயப்பட தேவையில்லை. தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு கணிதம் குறித்து பயமே இருக்காது. எப்படிப்பட்ட கடினமான வினாக்கள் கொடுத்தாலும் அடுத்த செகண்ட்ல நீங்க வந்து பதில் சொல்லுவீங்க. கண்டிப்பா அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன் உங்களை. சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு பார்த்த உங்களுக்கு நன்றி. அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம்.